ஒரு மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழாவை நடத்தியிருக்கிறார்கள் இந்த கும்பாபிஷேக விழா நடைபெறுவதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள் நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள் நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள் அவங்க நல்லா இருக்குன்னு ஒரு தடவை கைதட்டுங்க என்ன நபிகள் நாயகம் தான் சொல்வார் வைத்திருப்பதல்ல செல்வம் பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம் நாலு பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும் சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான் பத்து பைசா எவனும் கொடுக்க மாட்டான் அதில் என் சித்தப்பே ஒன்றா நம்பர் நம்ம திருப்பூரில் தான் கம்பெனி வச்சுருக்காரு இந்த கொரோனாவில் எல்லாரையும் கம்பெனியை மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க எங்கள் சித்தப்பாவும் எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டார் கொரோனா காலம் கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராது நாங்கள் இவளே காலையில் நாலு மணிக்கு அடுப்பை பத்த வைப்பார் கபசுர குடிநீரை காய்ச்சுவார் எங்கள் ஊரில் நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பார் வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார் நான் கேட்டேன் சித்தப்பா கொரோனாவில் திருந்துட்டா நினைச்சேன் எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன் என்ன அந்த ஆளு என்னை பார்த்து சொன்னா பாருங்க மைனே இந்த நூறு பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான் சேர்த்துட்டான் என்ன பண்றேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தா அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டான் ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான் அதுல ஒரு டம்ளர் அந்த ஆள் குடிக்கல அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன் ஆனா நான் ரொம்ப தாராளமானால் எங்க போனாலும் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன் அவ்வளவு பாசமானால் போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன் போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன் வெறும் ஐநூறுரூவா தாளா வந்துச்சு நம்ம முருகனுக்கு ஐநூறுரூவா போடுறதுன்னு உள்ளே அமுக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டினது இருந்துச்சு அதை எடுத்து போட போனேன் பின்னாடி உள்ளவன்னை சொறண்டான் என்னன்னு திரும்பி பார்த்தேன் அவங்க கொஞ்சம் காசை கொடுத்தான் வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன் நீனும் பழனிக்கு நடந்து வந்தேன் நானும் பழனிக்கு நடந்து வந்தேன் ஓங்காசை நீ உண்டியலில் போட்டா தான்டா புண்ணிய ஒன்னே சேரும்னேன் அவன் என்னை பார்த்து சொன்னா ஓங்காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா எல்லாம் பழனிக்கு தானே பாத யத்திரை போவான் நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை போனாலும் பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை டீக்கும் வழி இல்லை அப்படிலாம் சிரமமான உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கான் இது ஒரு நல்ல ஊர் நல்ல மக்கள் தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டான் ஆம்பளை எல்லாம் அங்கிட்டு போ பெண்கள்லாம் அங்கிட்டு போ அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தர் மொண்டாட்டியோட வந்தே பிரிச்சுட்டாங்க நீ இங்கிட்டு போ ஓ மொண்டாட்டி இங்கிட்டு போட்டோம் அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க அஞ்சு வருஷமா பொண்ணு போட்டு கல்யாணம் பண்ணுவேன் அவன் நம்மளை தான் பாக்குறா அவளை வேற யாரும் பாக்குறான் நான் ஒரு ஜோக்கு சொன்னா அந்த பிள்ளை அகஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிட்டு போயிட்டு அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர் ஒரு ஆள் பிள்ளைய தூக்கிட்டு வந்தார் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளைன்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்டு கொடுத்துருந்து அதுல ஒருத்தர் என்ன ஐடியா பண்ணா தெரியுமா வீட்டில் இருந்த பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே போய் லேடிஸோட உட்காந்துருக்கான் நாங்க ஒரு சோக்கத்திலையில இப்படி திரிச்சுக்கிட்டே இருக்கோம் அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிற வந்திருக்காங்க நாலு லேடிஸ் சேர்ந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிருக்காங்க குடிச்சு விட்டு இரநூறுவா கொடுத்துருக்காங்க அந்த சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் சில்லறை இல்லைன்னு இருக்காங்க இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா இருக்க வேண்டியது தானே சில்லறையா இல்ல இந்த நான் தர்றேன்னு நைட்டி தூக்கிட்டு டவுசர்ல கைக்கு விட்டுருக்கான் பிடிச்சி விட்டான்னு இப்படி எல்லாம் சிக்கலானாலும் இன்னைக்கு நாட்டுல இருக்கலாம் ஆனா எவ்வளவு பிரம்மாண்டமா மிகப்பெரிய அன்னதானம் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான் மக்கள் வயிறார சாப்பிட்டு வாழ்த்தணும் அதை செஞ்சிருக்காங்க இப்ப எங்களுக்கு அதே உணவு தான் கொடுத்தாங்க அவ்வளவு வருமே அறிஞ்சு எங்க தாத்தாவுக்கு அன்னதான புறவுனே பேர் உண்மையிலே எப்போ தாத்தா அவ்வளோ அன்னதானம் பண்ணியான்னு கேட்டேன் அண்ணம்முன்னு ஒரு பொம்பளை அழுக்கு இருந்தாலும் சொத்த புறம் தானம் பண்ணியிருந்துருக்கான் அதனால எங்கள் தாத்தாவுக்கு அன்னதான பிற ஒன்று பேர் அப்படி பேர் வாரிசில் வந்திருக்கேன் ஒரு குடும்ப சம்பந்தமாக தலைப்பு கொடுத்துருக்காங்க குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு மனிதன் மனநிறைவான வாழ்க்கை தேவை சொத்து பத்தப்பா சொந்த பந்தமான ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் கொடுத்தான் சொல்லும் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகளில் சொட்டு தேலை போல் சொல்லும் வார்த்தைகளில் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகளில் சொற்கும் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் சொற்கும் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் கொங்கட்டும் காதல் வெள்ளி ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே, ஆடலாம் பாட சொல்ல ஒருவர் கேட்டு பாடலோடு பாடலாம் பாடலாம் கைதட்டுங்க பாப்பா ஏன் கைதட்டு சொல்றோம்னா நாங்க பாய போட்டு படுத்ததுங்க ஆறு மாசம் ஆகுது பசுல தூங்குறோம் கம்பில முட்டுறோம் கண்டெக்ட் எடுத்துட்டு வாங்குறோம் இறங்க தெரியாது ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம் இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கிறேன் நேற்று காரக்குடியில பட்டிமன்றம் முடிச்சு திருச்சியில வந்து விடிய கால நாலு மணிக்கு இறங்கினேன் நல்ல தூக்கத்துல தூங்கிக்கிட்டு இருந்தேன் சீட்ல கண்ட்ரக்டர் விடிய கால நாலு மணிக்கு திருச்சி அப்படி நான் வந்துருச்சானே என் பேக் எடுக்கிறதுக்கு பதிலாக பக்கத்தில் உள்ளவன் பேக்க எடுத்துட்டேன் அவன் திருடன் திருடன் தூக்கத்துல மாத்தி எடுத்துட்டையா அப்படின்னு நான் பரவாயில்ல இந்த பையன் போன வாரம் ஒரு நாள் லீவு கேட்டான் போயிட்டு வாடா அப்படின்னு ஜவுளி எடுக்க போனவே ஜவுளிலாம் குடும்பத்தோட எடுத்து விட்டு வாங்க போவோம் வாங்க போவோம் மாமியாவை கை ஏ நான் இல்லப்பா அப்படின்னு இருக்கு தூக்கத்தில் மாத்தி கை வச்சுட்டேன் அப்படின்னு இந்த மனக்கவலையெல்லாம் இங்கே கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்க பொதுவா கும்பாபிஷேகம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம் பொதுவா எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும் ஏன் தெரியுமா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும் முதல் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள்ள இருக்கும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும் அடுத்த மூன்றாண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும் அப்படி கலசத்திற்கு சென்று தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு தோடு நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம் இது கும்பாபிஷேக தெரிஞ்சுக்கணும் கும்பாபிஷேகம் பண்ணும்போது எத்தனாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம் ஏங்க நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்ணணும் மொத்த ராசிகள் எத்தனை மார்பில் பன்னெண்டு ராசி

நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல அபிஷேகம் பண்ணும்போது நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம் ஏன் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதணும் தெரியுமா மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது இந்த அறுபதையும் நாற்பத்தி எட்டையும் சேர்த்தீங்கன்னா நூத்தி எட்டு வரும் அதனாலதான் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம் இதெல்லாம் கும்பாபிஷேகத்துக்காக தெரிஞ்சுக்கணும் பொதுவா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கில் போனவன் பைக்க நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான் மகாலி தாயே நான் போகிற வேலை நல்லா நடக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் ஊர் நல்லா இருக்கணும் கையெடுத்து கும்பிட்டான் அந்த காலத்தில் இப்போலாம் பைக்கில் போகிறவன் பைக்கை விட்டு இறங்க மாட்டான் ஒத்த கையில் பைக்கை ஓட்டிக்கிட்டே இங்கேருந்து மகளி அம்மா சுடுறான் மகளி அம்மா நான் அவசரமா திருப்பூர் போகிறேன் இப்போ அவசரமாக போகிறாரான் ஒரு ரூபா போய் உண்டியல்ல போட்டால் லேட் ஆயிருமா இங்கேருந்து சுண்டி விடுறாரு மகாலி இந்த ஒரு ரூபா மாரியம்மா ரிட்டன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைப்பாசில மல்லாக்க படுத்து கிடக்குறாரு நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா தெய்வம் நம்ம வேலையை காட்டும் மனுஷன் மாறிட்டான் எங்க போனாலும் கூட்டம் நிக்க எல்லா பஸ் ஸ்டாண்டையும் தமிழ்நாடு பூரா எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலும் பத்தாயிரம் பேர் நிக்கிறான் எந்த பஸ் வந்தாலும் ஓடுறேன் எங்கூர் பஸ்லேயும் திரும்பி வந்துடுறான் நான் இடம் பிடிக்க போறேன் ஒன்றரை வயசு போய் ஒரு பஸ் சீட்டில் படுத்து கிடந்தான் ஐயோ யார் பெத்த பிள்ளைகளும் வாரி சுருட்டி தூக்குறேன் அவன் சொல்கிறான் நான் இடம் பிடிக்கப்படுத்து கிடக்கிறேன் நீ போய் அப்படி பின்னாடி அப்படின் அந்த நேரம் பாருங்க ஒருத்த எலுச்சம்பளம் தாய்த்தையும் மூணு சீ மூணு பேர் சீட்டில் வச்சுட்டு போயிட்டான் எவனுமே கிட்ட போய் உட்கார மாட்டேறான் உட்கார அத்தாடி எலும்பு சம்பளம் தாயத்திற்கு குடும்பமே அழிச்சு போயிடுவோம் கிட்ட போக மாட்டேங்கிறான் அரை மணி நேரம் பஸ் லேட்டு எவன் வச்சானா அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து டவுசர் பாக்கெட்ல எடுத்து போட்டு உட்காந்தான் கண்ட்ரெக்ட்டு கேட்டா உன்னால அரை மணி நேரம் பஸ் லேட்டுன்னு அதுக்கு வந்து பேசாமதிரி இல்லைன்னா தகட மந்திரிச்சு டிரைவர் சீட்டு கீழே சொல்லி புரியுமா அப்படிங்கிறான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இடம் பிடிக்கிறான் ஒருத்திரமா இடம் பிடிச்சான் பஸ்ல சீட்ல மூணு பேர் சீட்டில் போயிட்டான் எவனுமே போய் உட்கார மாட்டேங்கிறான் அவன் மட்டும் வந்து துண்டை போட்டு தொடங்கி உட்காந்துக்கிட்டாய் அந்த நேரம் ஒவ்வொருத்தளவு ஒவ்வொரு மாதிரி இடம் பிடிச்சாங்க இது மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு அந்த அம்மா கிட்ட இடம் பிடிக்க பையமல்ல பிள்ளையும் உள்ள துண்டும் அந்த அம்மா எப்படி தெரியுமா இடம் பிடிச்சிச்சு டப்புனு கொண்டே கலட்டி சீட்ல வச்சுட்டு அது பாட்டில் போயிடுச்சு அது வழியே ஒடியா அந்த மாதிரி சீட்டு சும்மா இருக்குன்னு உட்காந்தா கொண்ட ஊசி குறுக்கால அல ஏத்திருச்சு இவன் ஐயோ ஐயோ ஐயோன்னு அவன் பின்னாடி அந்த அம்மா ஓடுது என் கொண்டே கொடு என் கொண்டையை கொடு என் கொண்டையை கொடு அது புருஷன் சொல்றேன் நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும் வாங்கிட்டு வாடி வாங்கிட்டு வாடி கடைசியில் கொண்டே தான் கொடுத்தா கொண்ட ஊசியை கொடுக்க மாட்டேன் அந்த அம்மா ஏண்டான்னு கேட்டதுக்கு இதை காட்டினா தான் டாக்டர் கரெக்டாக ஊசி போடுவார் கொண்டே நீ வச்சுக்க ஊசியை நான் வச்சுக்கிறோம் போயிட்டேன் அவ்வளோ சிக்கலான உலகத்தில் வாழ்கிறோம் இப்போ பணமா உறவா சொத்து பத்துக்களா சொந்த பந்தங்களா சொந்த வந்த எப்படி இருக்கு எங்க ஊர்ல நான் கிராமத்தில் இருக்கேன் தேவோட்டை பக்கத்துல போன மாசம் நைட்டு ஒரு மணிக்கு திருடன் ஒரு வீட்டுல குதிச்சுட்டான் குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில துணியா வச்ச அமிக்கி நகை பகை எல்லாம் பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பினான் கிளம்பும்போது இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனா என்ன கத்துனாயின் குத்துவேன் அப்படின்னா கத்த மாட்டேன் அவுத்து விடுணா அவுத்து விட்டான் அவுத்து விட்டோன்னு சொன்னான் திருட சார் திருட சார் எல்லாத்தையும் அள்ளிட்டீங்க திருப்பி வச்சுட்டு போச்சோன்னா வைக்க போறீங்க எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்க என்னம்மா எடுத்த மாதிரிதான் என் நாத்தனா அவடு இருக்கு போகும்போது அவ வீட்டில் ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா அதுக்கு அவன் சொன்னால் அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன் அவன் சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கு வந்தோம்னா அந்த திருட்டம் சொல்லியிருக்கான் அப்போ உறவுகள் எப்படி இருக்கு ஆனால் இன்னைக்கு பணம் காந்தி எல்லா ரூபா நோட்லையும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார் வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான் ஒரு நூறு ரூபாய் கொடுங்க பல்லு லேசா தெரியும் ஒரு ரூபாய் கொடுங்க அப்படிம்பா ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க ஆமா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க சிரிக்க மாட்டான் என்ன நோட்டீஸ் இல்லாத நம்மளுக்கு தெரியும் பணத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு சம்பந்தமா எதுவும் நான் ஜாம்பவான்கள் சொன்னாங்க விழா டீம் வெயிட்டா வேணும்னு கேட்டாங்க திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் எட போட்டு தான் கொண்டாந்து இறக்கிருக்கேன் ஒன்று எண்பது ரெண்டு கிலோ இருக்கும் எடை குறைஞ்சா நீங்கள் திருப்பி இட போட்டுக்கிட்டு காசை கொடுங்க அந்த அளவுக்கு வெயிட்டாண்டு தான் கொண்டாந்து இருக்கும் இதில் சொத்து பத்து தான் என்று தலைமையிட்டு வந்திருக்க கூடியவர் விஜய் டிவி கலக்க போதிய அறுப்புகள் சன் டிவி காமெடி ஜங்ஷன் கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லு புகழ் ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப்புகள் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடாமலவரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக பல வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி லேடிஸ் போடுற பாட்டு போடுற நீனும் வெக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற நல்ல எஃபெக்ட் துணைமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பெரியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய கணிப்பெரியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது நீ எல்லாம் ஊர்ப்பு வழியே இல்லடா ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தினேன் சொப்பன சுந்தரி பாட்டை போடுற ஐயா இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா வச்சிருந்தா காரை யாரு வச்சிருக்கா பெட்ரோல் யார போடுறது எப்படி செட்டு சந்திரிக்க பாருங்க இல்லை இல்லை சொந்த வந்தம் தான் என்று அணிக்கு தலைமையிட்டு வந்திருக்க கூடியவர் நம்மளுக்கு ஆந்திரா காரன் அணிந்திர மாட்டான் கர்நாடக காரன் அணிந்திர மாட்டான் கேரளா காரன் அணிந்திர மாட்டான் கர்நாடக காரன் அணிந்திர மாட்டான் எப்ப போனாலும் நம்மளுக்கு தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் பாண்டிச்சேரியில் யார் யாரா குப்புற விழுத்து போனவனாக தமிழ்நாட்டுல இருந்து ஏன்டா படுத்துட்டேன் சாப்பிட்டு அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி குடிக்கிறான் மானிட்டு வாங்கி குடிச்சிட்டு தான் மல்லாக்க படுத்து கிடக்குறான் அப்படி பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே மிக பிரம்மாண்டமாக ஒரு பட்டிமன்றத்தை கலக்கி இருக்கக்கூடிய எங்கள் பட்டிமன்ற குழுவில எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய அறுபத்தி ஏழு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க பூங்குயிலே பூங்குயிலே செய்தி வந்து கேளு நம்மால் இட தேடி வரும் நாள் என்ன நாள் முத்து முத்து கண்ணால் அவை சுத்தி வந்தா பின்னால் அங்குயிலே பூங்குயிலே செய்தி வந்து கேளு உங்களுக்கு வாசிக்கத் தெரியும் அடுத்த வரி எனக்கு தெரியாது நான் அரை வரி வச்சு ஓட்டிக்கிட்டு அவருக்கு இணையும் துணியுமாக பேசி பாட வந்திருக்க கூடியவர் பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க அந்த அம்மா பழைய படத்துல நடிச்ச நடிகர் எல்லாம் இப்ப இல்ல இறந்துட்டாங்க பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல இறந்துட்டாங்க பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல இறந்து போய் சேர்ந்துட்டாங்க இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார் விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு சிறப்பா பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க இசை ஆசிரியர் இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய கடுமையான முயற்சியில நம்ம திருப்பூர்ல அவங்க சித்தப்பா கம்பெனி வச்சிருக்காரு இருநூறு கோடி சொத்துள்ள ஒரு மனுஷன் பணியன் கம்பெனி அந்த கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளவு ஒரு ராசியான ஆள் அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசுறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க எவ்வளவு பெரிய ராசியான ஆள் இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் வந்திருக்கு பசு பசு புஷ்பா மேம்பாலத்தில் ஏறி இருக்கு அந்த ஓனர் இரநூறு கோடி சொத்து தோல்லே பனியனை போட்டு கீழே வித்துக்க தெரிஞ்சிருக்காங்க இந்த அம்மா வந்துட்டியா புண்ணியவதி தாயனு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டா ஆந்திராக்கு போனால்தான் முறுக்கு புளிஞ்சி ஆவாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா என்ன பாருங்க எங்க கம்பெனிக்கு வந்து ஆறு மாசம் ஆகுது ஓனரும் மஞ்சநாதன் தான் என்ன நடக்குமோ அது ஆண்டவனுக்கு தான் விளைச்சு அப்படி சென்னையில இருந்து வந்திருக்க கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க

இவ்வளவு கரு இருக்கு மருதானியா மருதாணியா மபூட்டான கலைக்காட்டி கிறு கிறுன்னு இருக்கு நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்க உடையவர் அந்த பையன் தான் ஊதா சட்ட ஏ ஆர் ரகுமானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார் உள்ள விட மாட்டேன்டா இல்லை கேட்டுல உட்காந்துருந்தான் புட்ட திறக்கடா பூட்ட தொடங்கடா பட்டாணி வாங்கி தின்னுட்டு பத்து நாள் படுத்துக்கிறந்தான் திறக்க மாட்டேன்டா என்ன அப்புறம் லட்சுமண் சுழதியில மூணு வருஷம் வருஷம் விடல கடைசியில் திண்டுக்கல் அங்கங்கில் அஞ்சு வருஷம் அங்கும் இங்கும் அலைஞ்சான் ஏண்டா அங்கே அலைகிறான் இங்கே குட்டியா இருந்திருக்கான் பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமானாத் வந்திருக்காங்க நல்ல ஒரு கை திட்டம் கொடுங்க பாப்பா உமானாத்ங்கிறது அவ அப்பா அம்மா வச்ச பேரு அக்காடுங்கிறது ஒரு நூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்குன பட்டம் புரிஞ்ச அருகருக்கு புரியும் மூடி சுத்தினதுனால தம்பி ஊரு ஊரா சுத்தி இருக்காப்புல நல்ல பையன் அவருக்கு இணையும் துணையுமாக ரிதம்பேடு வாசிக்கு வந்திருக்க கூடிய பாரு நாங்கள் எங்கே சென்றாலும் அவரை அவரை அழைத்து செல்வோம் ஏன்னா மேடை போடுறவங்க காலையில் கலட்டருக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் அன்னை உட்காந்து ரெண்டு ஆட்டை ஆட்டினார்னா நட்டுலாம் கீழே கலட ஆரமிச்சோம் அப்படி ஒரு பெருமைக்குரிய சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அவருக்கு வாயது தலையதுன்னே கண்டுபிடிக்க முடியாது ஆரம்பம் அவள் சிரிக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி செந்தில் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதெட்டில் கொடுங்க பா அருமையான மைக் செட் ஆடியோ சிஸ்டம் ஆடியோ பெருன்னு எஸ்எம் சவுண்ட் சர்வீஸ் அருமையாக இருக்குது கல்யாணம் ஆயிடுச்சா தம்பி ஆயுமா சிரிக்கிறா சரி வீட்டை விட்டு வந்தானே சிரிக்க வேண்டியானே உனக்கு அது ஒன்றும் இல்லை எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாடி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணன் அவர்களுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாளர் அவர்தான் அவர் நினைச்சா தான் யூடியூப்ல எந்த படத்தையும் போட முடியும் இன்னைக்கு நம்ம ஊர்ல எடுக்கிற பட்டிமன்றம் நாளைக்கு காலையிலே ஏழரை மணிக்கு கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனல்ல வரும் நீங்க சிரிக்கிறது எல்லாமே அதுலேயே வரும் அவ்வளவு தூரம் சிறப்பா எடுக்கக்கூடியவர் எடுத்த அன்னைக்கு நைட்டே எடிட் பண்ணி எல்லாம் பண்ணி போடுவாப்புல அவ்வளவு சிறப்பு வாய்ந்த யூடியூப் சேனலுக்கு நன்றியை சொல்லி மிக அருமையாக ரசிக்கக்கூடிய ரசிகப்பண்பர்களுக்கு நன்றியை சொல்லி நிறைய பேர் நிக்கிறீங்க பட்டிமன்றம் நல்லா இருக்கும் அறுத்து கொள்ற குறிப்பு நாங்க இல்லை நம்பி உட்காரலாம் நீங்க மூணு மணி நேரம் கேரண்டி தானே அதுக்கு வேற உறுப்பு இருக்கா இங்கே வந்தவன கிளப்பி ஒரு ஆளுங்க அப்படி ஆளுங்க நாங்கள் கிடையாது இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக சொத்து பத்து தான் என்று அணியை துவக்கி வைத்து பேச விஜய் டிவி கலக்க போது யார் புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ் ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளவரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள் ஹலோ உட்காருங்க ले <imitation> පුkanந்த